ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசின்னு பாருங்கள், ப பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கிறோம். இது வந்து ஆரலூரில் ஹரிவரத பெருமாள் ஹரிவரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கோம். பாருங்கள், அது முன்னாடி தெப்பக்குளம். இப்போ பாருங்கள், ஆஞ்சநேயர் கோயில் முன்னாடி பூட்டி இருக்கு. நாங்கள் சாயங்காலம் தான் போனோம், கோயில் பூட்டி இருந்துச்சு. பெருமாள் கோயிலுக்கு பாருங்கள், நுழைவாயிலில் போயிட்டுருக்குறோம். பாருங்கள், இங்கே விநாயகரை பார்த்துட்டோம். இப்போ கோயில் என்ட்ரன்ஸ் போயிட்டுருக்குறோம். ஸ்கூல் பசங்களும் பாருங்கள், பெருமாளை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த பசங்களாம் வீடியோவில் எங்கள் மூஞ்சி தெரியுமாக்கான்னு சொல்லிக்கிட்டே போனாங்க. இப்போ பாருங்கள், கொ கொடி மரத்திட்ட போயிட்டோம். அந்தாண்ட ஆண்டாள் சன்னதி இருக்குது பாருங்கள், ஆண்டாள் சன்னதிக்கு போயிருக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம கோயிலை சுற்றி இப்போ போயிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசின்றனால சொர்க்க கதவு சொர்க்க கதவு வாசலுக்கு போய் வருங்க நுழைஞ்சிட்டோம். உள்ளே பாருங்கள், பெருமாளை தரிசிச்சிட்டோம். அவர் நாங்கள் ஐயரை கேட்டோம், அவர் வீடியோ எடுத்துக்குங்கம்மான்னு சொன்னார். அவர் பர்மிஷன் கேட்டுட்டு தான் வீடியோ எடுத்துட்டோம். அவரை தரிசனம் பார்த்துட்டு இப்போ பாருங்கள், இந்தாண்ட இருக்கிற சாமியை பாருங்கள், சாமியை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்கள், ஸ்ரீரங்கநாதரை அலங்காரம் வச்சுருக்கிறாங்க. ஸ்ரீரங்கநாதர் கொடுங்க லட்சுமி தாயார் இருக்கிறாங்க, அவங்களையும் தான் கும்பிட்டுட்டு அடுத்தது பாருங்கள், பக்கத்தில் இருக்க சாமியெல்லாம் பார்த்துட்டு உள்ளே பெருமாள் இருப்பார். பெருமாளையும் உள்ளே இன்றைக்கி பெருமாளுக்கு உள்ளே விடல, அதனால் இங்கேருந்தே பெருமாளை பார்த்தோம். பெருமாளை தரிசிச்சணும். பெருமாளையும் கும்பிட்டுட்டு சாமியை ப சாமியை பார்த்துட்டு இப்போ பெரும் வெளியில் வரோம். அவரது பாருங்க, ஒவ்வொரு அவதாரத்தையும் காமிச்சிட்ருக்குறோம். அவர் அவதாரத்தை எல்லா அவதாரத்தையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் கிளம்பி இப்போ வந்துட்டுருக்குறோம். கமலமங்கை நாச்சியார் கோயிலுக்கு பாருங்கள், இப்போ சன்னதிக்கு போனோம். இங்கே சாமி கும்பிட்டுட்ருக்குறோம். இதுதான் பாருங்கள் கோயில் நுழைவாய்வு. பக்கத்தில் இருக்கிற சாமி கோயிலுக்கும் போனோம். வேணுகோபால் சாமி கோயிலுக்கும் போயிட்டு பக்கத்தில் பெருமாளுக்கும் போய் கும்பிட்டுட்டு சக்கரத்தாழ்வாரையும் சாமியும் பார்த்துட்டு இப்போ பாருங்கள், கோயில் கோபுரத்தை எடுத்து வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். கோயிலை சுற்றி இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்ன தான் அந்த கோயில் கும்பாபிஷேகம் போட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், கோயிலை சுற்றி எல்லா சாமியும் மேலே கோபுரத்தில் இருக்க சாமியெல்லாம் எடுத்துகிட்ருக்குறோம். காலையிலாம் நிறைய கும்பல் வருவாங்க. சாயங்கால நேரத்தில்ன்றனால கும்பல் அதிகம் இல்லை. பாருங்கள், சாமி ஒவ்வொரு அவதாரம் எடுத்ததையும் பாருங்கள். இந்த மாதிரி கோயில் மேலே சிலையாக இருக்குது, அதை பார்த்தோம். இது பாருங்கள், கோயில் தெப்பக்குளம். இதில் மீன் நிறையா இருக்குது. மீனை ஜூம் பண்ணி எடுத்து பார்த்தோம், எடுக்க முடியல. ஸ்ரீ யோக நரசிம்மர் கோயில் இது. இதான் நுழைவாய்வு. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசின்றனால பெருமாள் கோயிலுக்கு போவோம், போயிட்டு வரணும். போயிட்டு வர்றது நல்லது. அதுக்காக கோயிலுக்கு போயிட்டு வரணும். இன்றைக்கி தான் சொர்க்க கதவு நீக்கியிருக்கோம்.